ஆமா, நீங்க பிறந்திருப்பீங்கல்ல, நீங்க பிறக்கும்போது உங்களை யார் யாரெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? சரி விடுங்க. நீங்க இறந்ததுக்கு அப்புறம் உங்களை யார் யாரெல்லாம் வந்து பார்ப்பாங்கன்னு அதுவாச்சும் உங்களுக்கு தெரியுமாங்க? தெரியுமா? சத்தியமா சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே உங்களுக்கு தெரியாது. என்னென்ன, நீங்க பிறந்தப்போ உங்களை யார் வந்து பார்த்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்க இறந்ததுக்கு அப்புறம் யார் வந்து உங்களை பார்க்க போறாங்கன்றதும் உங்களுக்கு தெரியாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எப்போதுமே நீங்க உங்க கண்ணால பாக்குறீங்க பாருங்க மற்ற மனுஷங்களை, அவங்கள்ட்ட சந்தோஷமா இருங்க, அவங்கள்ட்ட அன்பா பழகுங்க, அதுதாங்க நல்லது. ஏன்னா நம்ம இந்த வாழ்க்கைலாம் ஒரு தடவை தான், அதை கரெக்டாக பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க, அதுதாங்க வாழ்க்கை. நம்ம மட்டும் வாழணும் அப்படின்றதெல்லாம் வாழ்க்கை கிடையாது. நம்ம கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமா வாழ வைக்கணும், அதுதான் வாழ்க்கை. புரியுதுங்களா? லாஸ்ட்டாக ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறேன், வாழு, அடுத்தவங்கள வாழ வச்சுட்டு நீ வாழு, அதுதான் நல்லது. வரட்டுங்களா?